வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வசியமை. என்ன வசியமைனாக்கா, இது எல்லாத்துக்குமே வந்து உள்ளடங்கும். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். ஆண் பெண் வசியமாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் வியாபாரம் நடக்க மாட்டேங்குது அதுக்கும் சேர்த்து இது இருக்கும், இல்லை நினைத்த காரியம் ஒன்று தடைப்பட்டு போயிட்டு இருக்குதா, திருமணம் எல்லாத்துக்குமே சரி, இது எல்லாத்துக்குமே அடங்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நினச்சி இந்த மைய ஒரு பதினஞ்சு நாள் நெத்தியில் வைக்கிறீங்களோ அது நடந்தே தீரும். பதினஞ்சு நாளில் இதில் மாற்றமே கிடையாது. அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். உங்கள் கண்ணு முன்னாடி ரிசல்ட்டை பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பிரிஞ்சிருப்பீங்க. நிறைய பேர் இவங்க தான் கிடச்சா என் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருப்பீங்க. ஆனால் அவங்க வந்து பேச மாட்டாங்க, சண்டையில் பிரிஞ்சிருப்பீங்க. அவங்கள நினச்சி இந்த மையை வச்சிங்கன்னா அவங்க வசியமாயிடுவாங்க. லைஃப் டைம் ஃபுல்லாக அவங்க கூட மட்டும்தான் இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது மட்டும்தான் கேட்பாங்க. தொழில் தொழிலுக்குன்ட்டு நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா தொழில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு லாபம் பார்க்க முடியுமோ அதை தாண்டி வந்து பல மடங்கு வந்து லாபத்தை அள்ளி கொண்டு வந்து கொடுக்கும். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். எல்லாத்துக்குமே இது உண்டாகும். அவ்வளோ சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் பண்ணிடலாம்.